திமுகவை பொறுத்தளவுக்கு வந்துட்டு ஒவ்வொரு அணிகளுக்கும் ஒரு சீட்ஸ் தருவாங்க. இளைஞர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி அப்படின்ட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போன முறை வந்து இளைஞர் அணிக்கு வந்துட்டு மொத்தம் மூணு சீட்டு. ஒன்று வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கத்தில், ஆர்கே நகர்ல எபினேசன் ஒருத்தர் அவர் கொடுத்தாங்க, பிரபாகர் ராஜா விருகம்பாக்கம் மூணு தொகுதி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து தனுஷ் டி குமார்னு சொல்லிட்டு தென்காசியில கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு திருவண்ணாமலையில வந்து சி என் அண்ணாதுரை, அப்புறம் இது ஈரோடுல பிரகாஷ். அதிமுக பொறுத்தளவுக்கு விருகை ரவி தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. ஏற்கனவே ஒரு முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. சென்னையில எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு மிகப்பெரிய ஆதரவாளர், ஒன்னு மாவட்ட செயலாளர் டி சத்யா, ரெண்டாவது வந்துட்டு இவர் விருகை ரவி. பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ், விஜய் பிரபாகர் மூணு பேரை தவிர்த்து வேற யாரும் பிரபலங்கள் இல்லை. அப்படி பார்த்தா துணை பொதுச் செயலாளராக இருக்க பார்த்தசாரதி, இந்த நாலு முகங்கள் தான் அறிந்த முகங்கள். விருகை ரவியா பார்த்தசாரதியா அப்படின்றப்ப அதிமுக எடப்பாடி திமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்துச்சுன்னா வேளச்சேரியில காங்கிரஸ் கொடுத்தாங்க, அந்த தொகுதியை திமுக எடுத்துட்டு ரெண்டு பேர் இல்ல மூணாவது ஆப்ஷன் திமுக போச்சுன்னா ரத்னா லோகேஸ்வரனுக்கு டிக்கெட் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது.
வேந்தர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம தேர்தல் பராக் பராக் நிகழ்ச்சியில எந்த தொகுதியை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் தொகுதியை பத்தி தான் பார்க்க போறோம்.
விருகம்பாக்கம் சென்னையில இருக்க முக்கியமான தொகுதி. அது வந்துட்டு மொத்தமே அந்த தொகுதியில வந்து மூணு தேர்தல் தான் சந்திச்சிருக்கு. அது வில்லி பதினொன்னுல தான் ஆரம்பிச்சிருக்கு, மறுசீரமைப்பு பண்ணிட்டு வில்லிவாக்கத்துல கொஞ்சம் சில ஒரு சில வார்டுகள், அப்புறம் ஆலந்தூர்ல சில வார்டுகள் சேர்த்து தான் விருகம்பாக்கம் தொகுதி உருவாக்கப்பட்டது.
இரண்டாயிரத்தி பதினொன்றுல தான்
மொத்தம் மூணு தேர்தல் சந்திச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்துட்டு அதிமுக கூட்டணியில தேமுதிகவுடைய துணை பொதுச் செயலாளர் வந்துட்டு வெற்றி பெற்றார் பார்த்தசாரதி. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்துட்டு விருகை ரவி அதிமுக வந்து விருகை ரவி வெற்றி பெற்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவோட பிரபாகர் ராஜா வெற்றி பெற்றாரு. அதிமுக சார்பா ரெண்டு ரெண்டு ஆயிக்கலாம். ஏன்னா தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில வெற்றி பெற்றாங்க.
கூட்டணியை வச்சு வெற்றி பெற்றாங்க.
ரெண்டு முறையும் பாத்தீங்கன்னா திமுகவுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகரன் தான் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்தார்.
தோல்வி எடு
மூணாவது முறையா வந்துட்டு திமுக வந்துட்டு பிரபாகர் ராஜா விக்ரமராஜா பையனுக்கு கொடுத்துச்சு. அப்ப கூட தனசேகர் வந்துட்டு அறிவாலயத்துல போயிட்டு எனக்கு சீட்டு வேணும் அப்படின்னு மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு வந்துட்டு ஒவ்வொரு அணிகளுக்கும் ஒரு சீட்ஸ் தருவாங்க, இளைஞர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போன முறை வந்து இளைஞர் அணிக்கு வந்துட்டு மொத்தம் மூணு சீட்டு. ஒன்று வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கத்தில், ஆர்கே நகர்ல எபினேசன் ஒருத்தர் அவர் கொடுத்தாங்க, பிரபாகர் ராஜா விருகம்பாக்கம் மூணு தொகுதி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து தனுஷ் டி குமார்னு சொல்லிட்டு இது தென்காசியில கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு திருவண்ணாமலையில வந்து சி என் அண்ணாதுரை, அப்புறம் இது ஈரோடுல பிரகாஷ், ரெண்டு பேர் இளைஞரணி கொடுத்தாங்க. அந்த கோட்டால தான் ரெண்டு இளைஞரணி கொடுத்தாங்க. இந்த முறை வந்துட்டு இளைஞரணியோடைய சீட்டை வந்து தென் மாவட்டங்கள்ல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திமுக பிளான் பண்ணி சொல்றப்படுது. ஆஹ் இந்த முறை திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா பிரபாகர் ராஜாவுக்கு வந்துட்டு ஒரு
பிரபாகர் ராஜா மேல வந்து ஆல்ரெடி இந்த பெண் காவலர்கள் புகார் இதெல்லாமுமே இருந்திருக்கு.
அந்த அந்த இதுலயும் கொஞ்சம் அடிபடிச்சவர் பேரு ஆஹ் அது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் மேல தலைமைக்கு புகாரா போயிருக்கு. அதனால கொஞ்சம் தலைமை அவர் மேல அதிருப்தியில இருக்கதா சொல்லப்படுது. பட் அதெல்லாம் கடைசியில மாறினாலும் மாறலாம், அவரு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆஹ் ரெண்டாவது வந்து கே கே நகர் தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகரன், அவர் வந்து இப்போ வந்து நூத்தி முப்பத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலரா இருக்காரு, தணிக்கை குழு தலைவரா இருக்காரு. அவர் வந்துட்டு ட்ரை பண்றாரு சொல்லாங்க. பட் ஆனா
இரண்டு முறை தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ பிரபாகரன் அவங்க இருக்காங்க.
அதான் இந்த முறை வந்துட்டு அவருடைய மகள் கனிமொழி தனசேகரன் சொல்லிட்டு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளராக இருக்காங்க. அவங்களுக்கு ட்ரை பண்றதா சொல்லப்படுது. பட் இருந்தாலும் இப்போ ஒரு அவருடைய பேரை வந்து ஒரு விபத்து ஏற்படுத்திய விவகாரம் வந்து தலைமை இங்க வந்துட்டு கொண்டு செல்லப்பட்டதாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு இருக்கு. விருகம்பாக்கம் தொகுதி தொகுதியை பொறுத்த அளவுக்கு தனசேகருடைய மகள் கனிமொழி, அப்புறம் பிரபாகர் ராஜாவுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை மூணாவது ஆப்ஷன் போகலாம் அப்படின்னு நினைச்சா நினைச்சாங்கன்னா திமுக நினைச்சாங்கன்னா கவுன்சிலர் ரத்னா லோகேசன் நூத்தி இருபத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு மாநில மகளிர் அணி தகவல் தொழில்நுட்ப த தலைவராக இருக்காங்க. அவங்க அவங்க பாலவாக்கம் தான். ஆனால் வந்து மாவட்ட செயலாளர் மா சுப்பிரமணியம் வந்து அடிக்கடி வந்து விருகை விருகை ரத்னா, அவங்க பாலவாக்கம் தான் விருகை ரத்னா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டுக்கள் பெற்றாரு. ஒருவேளை ரெண்டு பேர் இல்லை மூணாவது ஆப்ஷன் திமுக போச்சுன்னா ரத்னா லோகேஸ்வரனுக்கு டிக்கெட் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதிமுக பொறுத்தளவுக்கு விருகை ரவி தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. ஏற்கனவே ஒரு முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. சென்னையில எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு மிகப்பெரிய ஆதரவாளர், ஒன்னு மாவட்ட செயலாளர் டி சத்யா, ரெண்டாவது வந்துட்டு இவர் விருகை ரவி. அப்படின்றப்ப விருகை ர விருகை ரவிக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. ஒருவேளை தேமுதிக வந்துட்டு இந்த கூட்டணிக்குள்ள அதிமுக கூட்டணியில வந்துச்சுன்னா தேமுதிக பாத்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ், விஜய் பிரபாகர் மூணு பேரை தவிர்த்து வேற யாரும் பிரபலங்கள் இல்லை. அப்படி பார்த்தா துணை பொதுச் செயலாளராக இருக்க பார்த்தசாரதி, இந்த நாலு முகங்கள் தான் அறிந்த முகங்கள். அப்படின்றப்ப விருகம்பாக்கம் பார்த்தசாரதிக்கு தேமுதிக வந்து சீட்டு கண்டிப்பா அதிமுக கூட்டணியில் போனா கேட்பாங்க. அப்படின்றப்ப அதிமுக நிபந்தனைகளை விருகை ரவியா பார்த்தசாரதியா அப்படின்றப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி விருகை விருகை ரவியை கைவிட மாட்டாருன்னு அப்படின்னு நம்பப்படுது, சொல்லப்படுது. ஏன்னா அவர் ரொம்ப தீவிர விசுவாசியா இருக்கப்படுது. அப்ப ஆனா வேற அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்துச்சுன்னா ஓகே, அந்த தொகுதியை வந்து தேமுதிகக்கு விட்டு கொடுக்கும் திமுக. அந்த அதற்கு பதில் சென்னையில இருக்க வேளச்சேரியில காங்கிரஸ் கொடுத்தாங்க, அந்த தொகுதியை திமுக எடுத்துட்டு இந்த விருகம்பாக்கம் தொகுதியை வந்துட்டு கூட்டணி கொடுக்கலாம். ஏன்னா தேமுதிக பெரிய தொகுதியெல்லாம் கேட்காது, ஒரு சில தொகுதி தான் கேட்கும். அப்படின்றப்ப அந்த ஆப்ஷனை திமுக நிறைவேற்றும். இந்த ஆப்ஷன் தான் இருக்குது. இந்த இந்த சொல்லப்பட்ட இவர்கள் மட்டும்தான் வேட்பாளராக நிறுத்தப்படுவார்கள்.
விருகம்பாக்கத்தை சுற்றி இருக்கிற பகுதிகள் எல்லாமே வந்து தென் மாவட்டங்கள்ல இருந்து வர நிறைய திரைத்துறை சார்ந்த பிரபலங்கள் இவங்கெல்லாம் இருக்கிற ஏரியாவை தான் இருக்கு.
விருகம்பாக்கத்தை பொறுத்த அளவுக்குமே அங்க வாக்குகள் பார்த்தீங்கன்னா திரைத்துறை சார்ந்த தொழிலாளர்கள் அதிகமா இருக்காங்க. அது போக இப்ப பிரபாகர் ராஜாவா இருக்கட்டும், தனசேகரா இருக்கட்டும், இவங்களா சவுத்துல இருந்து வந்தவங்க தான். அப்படின்றப்ப இந்த தொகுதி வந்து வேற மாவட்டத்துல இருந்து வந்தவங்க தான் அதிகமா இந்த ஓட்டு இருக்குது. சாலிகிராமம், வடபழனியில கொஞ்சம் பாதி, கோடம்பாக்கத்துல கொஞ்சம், ஆஹ் இந்த இதெல்லாம் வந்துட்டு இந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதியெல்லாம் இருக்குது.
கடைசியா நடந்த தேர்தல்ல வந்து மூன்று லட்சம் வாக்காளர்கள் இருந்துமே ஒரு லட்சம் சம்திங் வாக்குகள் மட்டும்தான் பதியப்பட்டது.
இல்ல ஐம்பத்தஞ்சோ ஐம்பத்தாறு சதவீத வாக்குகள் தான் பதிவாயிருந்துச்சு. பாதி பேர் ஓட்டு வாக்களிக்கலன்னு நினைக்கிறேன், ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வேணா. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தொகுதியில தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நின்று வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. அப்படின்றப்போ பாஜக இந்த தொகுதியை கேட்காது. கேட்கறதா தமிழிசை சவுந்தரராஜன் கேட்பாங்க. பட் ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் இந்த முறை தேர்தலில் இந்த பக்கம் சென்னையில் பேஸ்ல நிக்கல அப்படின்னு சொல்லப்படுது, சவுத்துல நிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குன்னு சொல்லப்படுறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கட்சிக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
அதாவது வெற்றி வாய்ப்பு என்பதை வந்து இப்ப நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா விருகை ரவியும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான். திமுக ஆல்ரெடி சிட்டிங் எம்எல்ஏ இருக்காங்க, யாரை நிப்பாட்டு போகணும்னு தெரியாது. பட் அப்படின்றப்போ ரெண்டு பேருக்குமே டஃப்பாக தான் இருக்கும். போன வட்டமே பெரிய மார்ஜின்லாம் வெற்றி பெறல, கொஞ்சம் சில மார்ஜின்லாம் வெற்றி பெற்றாங்க. அப்படின்றப்போ வெற்றி வாய்ப்பு என்பது இப்போ சொல்லவே முடியாது. எந்த தொகுதியிலும் ஒரு சில தொகுதி மித்த இப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் வாக்குறுதி இருக்கு, கேண்டிடேட்டோட பிரச்சாரம் இருக்குது, அந்த அந்த சமயத்துல நடக்கிற நிகழ்வுகள் இருக்கு. அதை வச்சுதான் வெற்றி வாய்ப்பை சொல்ல முடியுமே தவிர்த்து இப்போ வந்துட்டு வெற்றி வாய்ப்பு சொல்ல முடியாது. ஆனா இந்த தொகுதியில வந்து போட்டி கடுமையா இருக்கும்.
பிரபாகர ராஜா வந்து இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாங்க டிஎம்கே சார்புல. ஆல்ரெடி டிஎம்கே சார்புல தனசேகரன் அவங்க ரெண்டு வாட்டி தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு முறை வந்து அதிமுக சார்புல தேமுதிக கூட்டணி வச்சு ஒரு வாட்டி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஒரு முறை வந்து அதிமுகவே நின்று அப்படியே வெற்றி பெற்றிருக்காங்க. சோ இரண்டு முறை அதிமுக தான் அங்க வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக ஒரு முறை மட்டும் தான் ஆட்சியில வந்து அங்க பிடிச்சிருக்காங்க. இந்த முறையும் திரும்பவும் அதிமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இல்ல, அதான் நான் சொல்லிட்டேனே, வெற்றி வாய்ப்பை வந்து நம்ம சொல்லவே முடியாது. போட்டி கடுமையா இருக்கும். திமுக கோட்டை சென்னை சொல்லப்படுது. அதே சமயம் அதிருப்தியாளர்களா இருப்பாங்க, இந்த நாலரை வருஷத்துல அதிருப்தியாளர்களா இருக்காங்க. அப்படின்றப்ப மாவட்ட செயலாளர் இருக்காரு விருகை ரவி வந்து மாவட்ட செயலாளர் இருக்காரு. இப்ப பாஜக கூட்டணி வேற இருக்காங்க, இவங்க காட்டு கூட்டணியில வேற இருக்காங்க. அப்படின்றப்ப வெற்றி வாய்ப்பு என்பதெல்லாம் நம்ம இது பண்ணவே முடியாது. ஆனா இந்த தொகுதியை பொறுத்தளவு போட்டி கடுமையா இருக்கும்.
தமிழக வெற்றி கழகத்துடைய ஓட் பேங்கிங் அண்ட் நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்க் இதெல்லாம் எப்படி இருக்கும்?
இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தவெக. தாவேக்காக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குதுன்னு ஒரு தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா திரைத்துறை சார்ந்த தொழிலாளர் இங்க அதிகமா இருக்கனால விஜயுடைய நிறைய ரசிகர் மன்றமும் இங்க இருக்குது. அப்படின்றப்ப விஜய்க்கு கணிசமான வாக்குகள் இருக்குது. அது போக நாம் தமிழர்களுக்கும் ஒரு கணிசமான தமிழர் கட்சிக்கும் ஒரு கணிசமான வாக்கு இருக்குது. போன முறை வந்துட்டு மக்கள் நீதி மைய கட்சியில இருந்து சிநேகன் இருந்தார்.
ஸ்நேகன் வந்து நின்னிருந்தாங்க.
அவரும் ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் வாக்குகள் வந்து இப்ப இவங்க அதிமுக கூட்டணியில இருக்கனால அந்த ஓட்டுக்கு திமுக தான் போகும். அப்படின்றப்ப அதான் நான் சொன்னேன், இழுபறின்றதை வந்துட்டு அதிமுக திமுக வச்சு மட்டும் சொல்லல, நாம் தமிழர் தே தாவேக்காவையும் பேஸ் பண்ணி தான் சொல்றேன். ஆஹ் ஏன்னா அவங்களும் ஓட்டை பிரிச்சிருவாங்க. அப்படின்றப்ப ரொம்ப நெருக்கோட்டுல ஒரு ஐநூறு வாக்குகள், ஆயிரம் வாக்குகள், ஐயாயிரம் உள்ள வாக்குகளுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
நன்றி. இதே மாதிரி மற்றொரு தொகுதியை பத்தி நம்ம வந்து பேசுவோம்.